Welcome to Kids Show Channel.
Tom Jerry சிரிப்பும் சற்று பயமும் நிறைந்த கதை. அமைதியான இரவு நேரத்தில் பழைய வீட்டில் டாம் தூங்க முயற்சிக்கிறான். சுற்றிலும் சத்தமில்லாமல் அமைதி நிலவுகிறது. திடீரென ஜெர்ரி சுவரில் இருந்து மெதுவாக வெளிவந்து டாமை கவனமாக பார்த்து சிரிக்கிறான். ஜெர்ரி ஒரு பழைய பெட்டியை தட்ட பயங்கர சத்தம் கேட்டு டாம் திடுக்கிடுகிறான். பேய் இருக்கா என்று நினைத்து டாம் நடுங்க அவன் கண்கள் பெரியதாக திறக்கின்றன. ஜெர்ரி மெழுகுவர்த்தி ஒளியில் நிழல் காட்டி டாமை மேலும் பயமுறுத்துகிறான். பயத்தில் இருந்தாலும் டாம் ஜெர்ரியை பிடிக்க ஓட ஆரம்பிக்கிறான். ஜெர்ரி சோப்பை வீசி டாம் வழுக்கி கீழே விழுகிறான். இருவரும் இருண்ட ஸ்டோர் ரூமுக்குள் ஓட அங்கே பயங்கர நிழல்கள் தோன்றுகின்றன. டாமின் பயத்தை பார்த்து ஜெர்ரிக்கு சற்றே குற்ற உணர்ச்சி வருகிறது. அப்போது மேலிருந்து ஒரு பழைய அலமாரி விழப்போகிறது. ஜெர்ரி உடனே டாமை தள்ளி காப்பாற்றுகிறான். டாம் அதிர்ச்சியுடன் ஜெர்ரியை பார்க்க பயம் நட்பாக மாறுகிறது. இருவரும் பேசாமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கிறார்கள். ஜெர்ரி சிரிக்க டாமும் சிரித்து பதில் தருகிறான். டாம் தன் பாலை ஜெர்ரியுடன் பகிர்கிறான். பயங்கர இரவு மெதுவாக மகிழ்ச்சியான இரவாக மாறுகிறது. அந்த நாளில் இருந்து டாமும் ஜெர்ரியும் எதிரிகள் அல்ல, நண்பர்கள். அளவோ பயமோ முக்கியமல்ல, புரிதலும் அன்பும் இருந்தால் எதிரியும் நண்பனாக மாறலாம். பயம், கோபம், விளையாட்டு எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பும் புரிதலும் இருந்தால் உலகம் அழகாகும்.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, and comment all your support.
Like, subscribe, share, comment, and click bell icon.